ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். ஸ்ருதி கால் மீது கால் போட்டு அமர்ந்து அவளது அப்பாவோடு செல்போனில் பேசிக் கொண்டிருந்தாள். தன் நெருங்கிய உறவினர்களை தவிர்க்கவே அவள் அப்படி பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பதை அறியாது தங்களோடு சிறுவயதில் ஓடியாடி விளையாடிய தங்கள் பெரியப்பா மகள், மாமா மகள் என்ற உரிமையோடு அவளை நெருங்கியவர்கள் அவளது அலட்சியத்தையும் ஏளனத்தையும் கண்டு முகம் சுளிக்கவே செய்தனர். ஆங்காங்கே கூடி அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த உறவினர்கள் சிந்துவையும் தங்களோடு அமர்த்தி கொண்டு அரட்டை அடிக்க, இடையிடையே சிந்துவை நோக்கி விழிகளை திருப்பி அவளை ஏக்கத்தோடு பார்த்த அரவிந்த் வேண்டா வெறுப்பாக இந்திரஜித்தின் அருகில் அமர்ந்திருந்தான். அவனது தவிப்பை கண்டு சிரித்தான் இந்திரஜித். ஏண்டா சிரிக்கிற அண்ணா? இப்படி பார்வையை மட்டும் அன்னிக்கிட்ட அனுப்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ ஏன் நேர்ல போய் அன்னிக்கிட்ட பேசினாதான் உண்டு. என்னடா பேச சொல்ற? அவளை சுத்தி உட்கார்ந்து இருக்கிற பட்டாளத்தை பார்த்தல, சித்திங்க அத்தைங்க, ஆமா தங்கச்சிங்க, முறை பொண்ணுங்க தான். அதுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னுடைய ஆசாபாசங்களை இப்படி கட்டுப்படுத்திக்கணுமா என்ன? டேய், நீ பேசுவடா, இப்ப உனக்கு என் நிலைமை புரியாது. புரியுற ஒரு நாள் வரும், அப்ப வச்சுக்கிறேன்டா உன்ன என்றவன் செல்போனை எடுத்து ஏதோ நோண்ட ஆரம்பித்தான். அங்கிருந்து மெதுவாக எழுந்து கொண்ட இந்திரஜித் நேராக சிந்துவின் அருகில் வந்தான். அண்ணி, உங்களை அம்மா கூப்பிடுறாங்க என்றான். தலையை உயர்த்தி அவனை பார்த்த சிந்து, அத்தையா என்றாள். ஆமா. எங்க? அவள் விழிகள் அங்கு முழுவதும் ஓடியது. மாடியில இரண்டாவது ரூம்ல இருக்காங்க. ஓ அப்படியா, எஸ்கியூஸ் மீ என்றவள் எழுந்து கொண்டாள். அவள் மாடியை நோக்கி நடக்க திரும்பி அரவிந்தின் அருகில் வந்து அமர்ந்த இந்திரஜித், என்னன்னா ஃபுட்பாலா விளையாடுற? அவளது செல்போனை எட்டி பார்த்தபடியே கேட்டான். விழிகளை செல்போனிலிருந்து எடுக்காமல் வேற என்ன பண்ண சொல்ற? எரிச்சலாக கேட்டான் அரவிந்த். சிரித்த இந்திரஜித், உன்னை அம்மா கூப்பிடுறாங்க என்றான். அம்மாவா? அம்மா எங்க என்று கேட்டபடியே அவன் விழிகளை உயர்த்த, அம்மா இங்க இல்ல, மாடியில உன் ரூம்ல இருக்காங்க, சீக்கிரம் போ, ரொம்ப அவசரம்னு சொன்னாங்க. நீ போகாட்டி அவங்க கீழே இறங்கி வந்துட போறாங்க, சீக்கிரம் சீக்கிரம் எந்திரிச்சு போ. இந்திரஜித் அவசரப்படுத்த, ஏன்டா இப்படி அவசரப்படுத்துற? அவசரம் ஆனதால அவசரப்படுத்துறேன், சீக்கிரம் எந்திரிச்சு போ. அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த அந்த உறவினர், ஏதாவது அவசரமா இருக்க போதுப்பா, சீக்கிரமா போ என்று கூற, ஓகே ஓகே என்றவன் செல்போனை தன் பாக்கெட்டில் திணித்தபடியே வேகமாக மாடியை நோக்கி நடந்தான். அலங்கரிக்கப்பட்ட அந்த அழகான அறைக்குள் ஒருவரும் இல்லை என்று கண்டு பக்கத்து ரூமா இருக்குமோ? இந்திரஜித் தப்பா இந்த ரூம்னு சொல்லி இருப்பாரோ? யோசித்த சிந்து திரும்பி அறை வாசலை நோக்கி நடக்க அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் அரவிந்த். சிந்துவை அங்கு அவன் எதிர்பார்க்கவில்லை. அவளை கண்டு வியந்தவன், நீ இங்கேயா இருக்க என்று கேட்டான். நான் கீழே தான் இருந்தேன், ஆனா இந்திரஜித் தான் அத்தை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி என்னை இங்க அனுப்பி வச்சாரு. இங்க வந்து பார்த்தா அத்தைய காணோம். ஒருவேளை பக்கத்து ரூம்ல இருப்பாங்களோ? அரவிந்துக்கு சட்டென்று விஷயம் புரிந்தது. தன்னை தாண்டி சென்றவளின் கையை பிடித்து தடுத்தவன், பக்கத்து ரூம்ல இல்ல, இந்த ரூம்ல தான் என்றான். இந்த ரூம்லயா? இங்க எங்க அத்தை இருக்காங்க? அத்தை இல்ல, அத்தை நான் இருக்கேன்ல. அவள் கையை பிடித்து இழுத்து தன் மார்போடு சேர்த்தான் அரவிந்த். ஐயோ, அத்தை கூப்பிடுறாங்கன்னு இந்திரஜித் சொன்னாரு, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். அவனிடம் இருந்து விலக அவள் முயல அவள் இதழ்களை ஆசையாய் நெருங்கியவன், உனக்காக நான் ஏங்கி தவிச்சிட்டு இருந்ததை நீ கவனிக்கல, ஆனா அது இந்திரஜித்துக்கு தெரியும். அதனாலதான் போய் சொல்லி உன்னை இங்க அனுப்பி வச்சான், என்னையும் தான். அரவிந்த் கூற அவள் முகம் சட்டென்று நாணத்தில் சிவந்தது. காதலர்களே ஆனாலும் இன்றளவும் எல்லை மீறியதில்லை. ஸ்பரிசங்களோடு முடித்து கொண்ட காதலை அதன் எல்லையை தாண்டி அனுபவிக்க இருவரின் உடலும் மனமும் துடிக்க அரவிந்தின் சூடான இதழ்கள் அவள் செவ்விதழில் ஆசையாய் பதிந்தது. அவள் மேனி சிலிர்த்து கொள்ள அவள் மெல்ல அவன் தோளில் சாய்ந்தாள். அவளை வாரி எடுத்து படுக்கையில் சாய்த்தவன் அவளை கட்டி அணைக்க அவள் அணிந்திருந்த நகைகள் அவன் காதலின் வேகத்திற்கு தடை போட இருவரும் சேர்ந்து அந்த தடைகளை களைந்து இணையும் போது ஆடைகள் அரவிந்தின் ஆசைகளுக்கு தடை போட்டது. அவற்றை கிழித்தெறிந்தானோ கழற்றி எறிந்தானோ முற்றும் துறந்த அவள் மேனியில் ஆசையாய் இதழ்களை பதித்து தன் காதல் பசிக்கு பாவை அவள் இளமையை வேட்டையாடத் துவங்கினான். இதே நேரம் உறவினர்கள் ஒவ்வொருவராக விடை பெற ஆரம்பித்தனர். எங்க அரவிந்த் சிந்து ரெண்டு பேரையும் காணோமே? யாரோ ஒருவர் கேட்க, அண்ணனுக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு அவசர கால், ஏதோ மீட்டிங் நடக்குது போல, அண்ணி அவங்க ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்காங்க என்று கூறி சமாளித்தான் இந்திரஜித். சரிப்பா, ரெண்டு பேரையும் தொல்லை பண்ண வேண்டாம், நாங்க கிளம்பிட்டோம்னு சொல்லிடு என்று கூறி விடை பெற்றுக் கொண்டனர். உறவினர்கள் அனைவரும் உதிர்ந்த பிறகு இந்திரஜித் அருகில் வந்து அவனோடு ஒட்டி உரசி அமர்ந்த ஸ்ருதி, என்ன எங்க அம்மா மேல இருக்கிற கோபம் இன்னும் போகலையா? என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க என்று கேட்டாள். நான் எதுக்கு ஸ்ருதி அத்தை மேல கோவப்படணும்? அவங்க சைட்ல இருந்து யோசிச்சா அவங்க சொல்றது சரிதானே? தன்னுடைய பொண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு எந்த அப்பா அம்மா தான் விரும்ப மாட்டாங்க. ஆனா எனக்கு உங்களை தானே பிடிச்சிருக்கு இந்திரா. பொய் சொல்லாத ஸ்ருதி, உண்மையிலே உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அதுதான் உண்மை இந்திரா. எனக்கு பிசினஸ் பிசினஸ்னு அலையிற எங்க அப்பா மாதிரியான ஆம்பளைங்களை விட உங்களை மாதிரி ரிலாக்ஸா இருக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். உங்களால மட்டும்தான் மனைவிய சந்தோஷமா வச்சு பாத்துக்க முடியும், வாழ்க்கைய வாழ முடியும். கால் வலிக்குதுன்னு சொன்னா பிஸியா சுத்திட்டு இருக்கிற ஒரு புருஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போன்னு சொல்லுவான். அதுவே பக்கத்திலேயே இருக்கிற புருஷன்னா காலை தூக்கி அவனுடைய மடியில வச்சுட்டு காலை இதமா வருடி விட்டு அந்த வலிக்கு மருந்தாவான். நீ நிறைய சினிமா பாப்பியோ? ஏன் அப்படி கேக்குறீங்க? இந்த மாதிரி சீன் எல்லாம் சினிமாலதான் அதிகம் வரும். நிஜத்துல எல்லா புருஷனும் ஹாஸ்பிட்டல் போக தான் சொல்லுவான், காலை பிடிச்சு வருடி விட்டுட்டு இருக்க மாட்டான். காலை பிடிச்சு வருடி விட ஆசைப்படுற மனைவியுடைய மனசை புரிஞ்சுக்கிட்ட புருஷன் நான் சொன்னதை தான் செய்வான். ஏனென்று தெரியவில்லை, அவள் காலை பிடித்து வருட வேண்டும் என்று நினைத்த போதே அவனுக்கு பிடிக்கவில்லை. அவள் தன்னை ஒரு அடிமையாக்கி பார்க்க ஆசைப்படுவது போல அவனுக்கு தோன்றியது. ஆனா நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் என்னால் இருக்க முடியாது. ஏன் முடியாது? நேரங்காலம் பார்க்காம வேலை பார்க்கிற ஒரு போலீஸ் ஆபீசர்னா அதை நீ மறந்துடாத. இது மாதிரியான எதிர்பார்ப்புகளோட தான் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறனா இந்த கல்யாணம் நடக்காம இருக்கிறது தான் நல்லது. அப்போதுதான் ஸ்ருதியின் அப்பா வீட்டிற்குள் வந்தார். ஸ்ருதி போலாமாமா என்று கேட்டபடியே உள்ளே வந்தவர், புஷ்பா கார்ல வெயிட் பண்றா, நாங்க கிளம்புறோம் என்று பொதுவாக கூறிவிட்டு ஸ்ருதியை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார். மறுநாள் மதியம் அரவிந்தும் சிந்துவும் மாடி இறங்கி வரும்போது உணவு மேஜையின் முன்னால் அப்பா, அம்மா, இந்திரஜித் மூவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அரவிந்த் சிந்துவை கண்டதும், அரவிந்த், ரெண்டு பேருக்கும் பசிக்கலையா என்று சிறிது கோபத்தோடு கேட்டார் அம்மா. இப்பதாம்மா எந்திரிச்சோம் என்றவன் சிந்துவோடு வந்து உணவு மேஜை முன்னால் அமர்ந்தான். அனைவரும் ஒன்றாக உணவை முடித்து எழ, அம்மா நானும் சிந்துவும் வெளியே போயிட்டு வரோம் என்றான் அரவிந்த். சரிப்பா என்று அம்மா கூற சிந்துவோடு அறைக்கு வந்தவன் மேஜை மீது சிதறி கிடக்கும் நகைகளை கண்டு, சிந்து இதெல்லாம் எடுத்து பீரோல வை என்றான். சிந்து நகைகளை எடுத்து அடுக்கும் போது அவள் பின்கழுத்தில் முத்தமிடுவது, அவளை கட்டி அணைப்பது, அவள் கன்னத்தை வருடுவது, முத்தமிடுவது என்று அவன் சில்மிஷம் செய்ய ஆரம்பித்தான். இடையிடையே அவன் கன்னத்தில் முத்தமிட்டபடியே நகைகளை எடுத்துக் கொண்டிருந்த சிந்து, ஐயோ ஸ்ருதி எனக்கு போட்டுவிட்ட அந்த செயினை காணோம் என்றாள். செயினை காணோமா? அந்த செயினோட விலை 2 கோடியாம் சிந்து. யார் சொன்னா? ஸ்ருதி தான் சொன்னா. சிந்து அதை வெள்ளின்னு நினைச்சிட போறாங்க, அதை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க சொல்லுங்க, அதோட விலை 2 கோடின்னு நேத்து ஸ்ருதி என்கிட்ட சொன்னா. ஐயையோ அந்த செயினை காணோமே, இப்ப என்ன பண்றது? சரி வா, கீழே போய் தேடி பார்க்கலாம், கண்டிப்பா வீட்டுலதான் இருக்கும். இருவரும் பதற்றத்தோடு மாடி இறங்கி வர ஹாலில் அமர்ந்திருந்த இந்திரஜித், அண்ணா என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் பதற்றமா இருக்கீங்க? இந்திரா, ஸ்ருதி சிந்துவுக்கு போட்டுவிட்டு அந்த செயினை காணோம் என்றான். அதை கேட்டபடியே சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த அம்மா, என்னப்பா சொல்ற, அந்த செயினை காணோமா என்று கேட்டார். ஆமாம்மா. எங்கோ செல்ல தயாராகி தன் அறையிலிருந்து வெளியே வந்த அப்பாவும் அவர்கள் கூறியதை கேட்டு திகைத்து நின்றார். அரவிந்த், அந்த செயின் தொலைஞ்சு போனது கூட பிரச்சனை இல்ல, ஆனா அதை பத்தி ஸ்ருதி கண்டிப்பா கேப்பா. அவளுக்கு என்ன பதில் சொல்றது? அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க, சரி விடுங்க, இங்கதான் எங்கேயாவது இருக்க போது, தேடி பார்க்கலாம் அப்பா கூற வீட்டாரும் வேலையாட்களும் சேர்ந்து வீடு முழுவதும் தேடிவிட்டனர். ஆனால் அதை எங்கும் காணவில்லை. அப்போதுதான் சிந்துவின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. சிந்து கையில் இருந்த செல்போனை பார்த்தாள். அவளது தோழி பல்லவிதான் அழைக்கிறாள். அழைப்பை ஏற்றவள், சொல்லு பல்லவி என்றாள். சிந்து, என்னுடைய பொண்ணு ஸ்ரீதேவி உனக்கு தெரியும்ல? ஆமா தெரியும், சுட்டி பொண்ணாச்சே. ரொம்ப சுட்டிடி. இப்ப கையில ஒரு செயினை வச்சு விளையாடிட்டு இருக்கா. இது ஏதுன்னு சொல்லி கேட்டதுக்கு நேத்து கல்யாணத்துக்கு போனோம்ல, அங்க இருந்து கிடைச்சதுன்னு சொல்றா. நான் அந்த செயினை என்னுடைய கணவர்கிட்ட கொடுத்து அனுப்புறேன், அது யாருதுன்னு விசாரிச்சு அவங்க கிட்ட சேர்த்துட்றியா? சட்டென்று முகம் மலர்ந்த சிந்து, பல்லவி அந்த செயினை கொஞ்சம் போட்டோ எடுத்து அனுப்புறியா என்றாள். இதோ அனுப்புறேன் என்று கூறிய பல்லவி சில நிமிடங்களிலேயே வாட்ஸ்அப்பில் புகைப்படத்தை அனுப்பி வைத்தாள். அது ஸ்ருதி கொடுத்த செயினை தான். சிந்துவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. பல்லவி, இது என்னுடைய செயின் டி, இதைதான் காணோம்னு சொல்லி வீடு ஃபுல்லா தேடிட்டு இருந்தோம். அப்படியா? சரி, நான் என்னுடைய கணவர்கிட்ட கொடுத்து அனுப்புறேன். வேண்ட பல்லவி, நாங்க இப்ப வெளியே போலான்னு கிளம்பிட்டு இருக்கோம், நாங்களே வந்து வாங்கிக்கிறோம். சரிடி என்ற பல்லவி அழைப்பை துண்டித்தாள். மகிழ்ச்சியோடு அனைவரையும் பார்த்த சிந்து, நல்ல வேளை இந்த செயின் பல்லவி கிட்ட கிடைச்சது, அதோடைய மதிப்பு என்னன்னு தெரிஞ்சதாலதான் அதை கொண்டு வந்து குடுக்கறதா அவ சொல்றா. கண்டிப்பா கிடையாது அண்ணி, 2 கோடின்னு தெரிஞ்சா அதை யாராவது திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்களா? இந்திரஜித் கேட்க, இல்ல இந்திரஜித், உங்களுக்கு பல்லவிய பத்தி தெரியாது, ரொம்ப நேர்மையானவ. அவளுக்கு சந்திரலேகான்னு ஒரு தங்கச்சி இருக்கா, தொல்பொருள் ஆராய்ச்சியாளரா இங்க சென்னையில வேலை பாக்குறா. அதனால அக்கா வீட்டுல தங்கி இருக்கா. அவ இந்த செயினை பத்தி சொல்லி இருக்கணும், அதனாலதான் அது சில்வர்னு நினைச்சு விட்டுடாம அதை கொண்டு வந்து குடுக்கறதா சொல்றா. அப்படியா? எனக்கு நம்பிக்கை இல்ல. நீங்க வேணும்னா உங்க ஃப்ரெண்டு கிட்டயே போன் பண்ணி இத பத்தி கேட்டு பாருங்களேன். கண்டிப்பா, நான் ஸ்பீக்கர்லயே போட்டு பேசுறேன், நீங்களே கேளுங்க. சிந்து உடனே பல்லவியை அழைத்தாள். சமையல் அறையில் ஏதோ வேலையாக இருந்த பல்லவி அழைப்பை ஏற்கவில்லை. செல்போன் ஹாலில் இருந்து ஒலிப்பது அவள் செவியை எட்டியது. சந்திரா, என்னுடைய செல்லு ரிங் ஆகுது பாரு, நான் மாவு அரைச்சிட்டு இருக்கேன், யாருன்னு பாரு. பல்லவி சத்தமாக கூற செல்போனில் ஏதோ விளையாடி கொண்டிருந்த சந்திரலேகா டீப்போ மீது இருந்து ஒலிக்கும் செல்லை எடுத்து பார்த்தாள். அக்கா, சிந்து அக்கா தான் கூப்பிடுறாங்க என்று கூறியபடியே அவள் செல்லோடு சமையல் அறைக்கு வந்தாள். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.